தோளாச்சுரை உற்றான் உட்கார்ந்தாய். நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையா நல்லா இல்லையான்னு சொல்றது மாதிரி மணிவாசகர் இப்படி பாடுவாரான்னு எதிர்பார்க்கிற அளவுக்கு சொல்றாரு. அதுல என்ன தோளாச்சுரை? இந்த சுரைக்காய் இருக்கு, நீங்க காய்கறி தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இந்த தோளாச்சுரை என்ன செய்யும்? தோல், அதாவது தோளாச்சுரைன்னா உள்ள சதைப்பற்றோடு இருக்கிற சுரைக்காய்க்கு பேரு தோளாச்சு பேரு. சதைப்பற்றோடு இருக்கிற சுரையை நீங்க தண்ணியில போட்டீங்கன்னா அமுங்கிட போயிடும். அதை முதுகுல கட்டிட்டு நீங்க நீந்த முடியாது, அந்த உங்களையும் சேர்த்து அமுக்கிடும். ஆனா அதே நேரத்துல அந்த குடுவையாக மாறிடுச்சு வைங்க, இந்த உள்ள சதைப்பற்றெல்லாம் காய் பத்து அறுத்து, அதை பத்து பத்து அறுத்து பத்தறுத்த நிலையில் அந்த சுரைக்காய் இருந்தால், அதாவது நல்ல காயாத சுரைக்காய் 5 கிலோ இருக்குன்னா காய்ந்த சுரைக்காய் 1 கிலோ தான் இருக்கும், அதுக்கு குறைவாக தான் இருக்கும். அதுதான் அதாவது தோல்ந்த சுரை, இது தோலை சுரை குடுக்கை, அதான் குடுக்கை. இது தோளாச்சுரை. தோளாச்சுரை என்ன செய்யும்? யார் முதுகுல கட்டி நிற்கிறா அவனையும் சேர்த்து அமைக்கிறது. ஆனா அந்த 1 கிலோ இருக்கிற இந்த காய்ந்த சுரை குடுக்கை இருக்கிறது, நீங்க 50 கிலோ உள்ள மனுஷன் கட்டி முதுகுல கட்டி நீந்தினா கூட அந்த 50 கிலோவை உள்ள அமுங்க விடாம காப்பாத்தி அதை என்ன செய்யும்? கரையில கொண்டு போய் சேர்த்துரும். 1 கிலோ குடுக்க 50 கிலோ மனுஷனை கரையில கொண்டு போய் சேர்த்துரும். நான் தோளாச்சுரை விட்டுருக்கேன், நான் விழுந்து அமுங்கி போயிடுவேன். ஆனா நீங்க என்ன செய்யணும்? என்னை கரையேற்றி விடுப்பான்னு ஒரு பிரார்த்தனை வைக்கிறார் பார்த்தீங்களா? நான் தோளாச்சுரை ஒத்தான். ஒரு வரிதான் எழுதுற சுரைக்காய், அதுல தோளாச்சுரை, காயாத சுரைக்காய், காயாத சுரைக்காய் இருந்தால் நம்மை ஆழ்த்திவிடும். இந்த மாதிரி சுரை இருந்தால் உலக வாழ்க்கையில் நம்மை ஆழ்த்திவிடும். உலக வாழ்க்கை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் பேரன்பு சேராதார். இந்த நீந்துவர் நீந்தார ரொம்ப அழகா சொல்றாரு. நான் போல் தோளாச்சுரை ஒத்தான் நம்பி நீந்தார் வாழ்ந்தாரே. சரி போ, நான் கரையேறது உனக்கு விருப்பம் இல்லையா, போ நீ வாழ்ந்து போ என்று அவர் அழகா சொல்றாரு. இந்த அருமையான பிரார்த்தனை.
குலைத்த பத்து ஐயா அவர்கள் பாடுவார்கள். ஒரு முதல் பாட்டு படிப்பார்கள், அடுத்த பாட்டு நம்ம சேர்த்து பாடுறோம்.
உழைத்தால் கொள்ளை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உழைத்தால் குருதி உள்ளோதாம் உமையாள் கணவாயனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோன் என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே.
அடியேன் அல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையார் கூறாயம் கோவே ஆவா என்றருளி.
ஒன்றும் போதானாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை என்றே இன்றி பொய்த்தோதாம் ஏழை பங்காயம் கோவே குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் எந்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கள் எம்மானே.
நோக்கி மணவாளா மண்ணே என் சீர் மலர்ப்பித்தில் பூவே உடையது நகை நோக்கி உலகப் பண்ணு வித்திட்டாய்.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை மெய்மை பொய்மை இரு துறைக்கில் தேரும் வகையின் சிவலோகா திகைத்தால் தேத்த வேண்டாவோ.
வேண்டல் கற்றது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசொல் உந்தன் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே உண்டிலையோ இன்றோருடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கன் எம்மானே நல்வே செய்வாய் பொழி செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
கடையாம் நாயேனை நயந்து நீரே ஆட்கொண்டாய். மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி.
எல்லாரும் இரவும் பகலும் நாம் அவையே என்னும் அதுவல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து கழற்கே புகுமாறும் அல்லால் என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே உருகிக் கவினாயே அழைக்கின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணிகொண்டாய். புகவே பெரிய பதமெனக்கு பிராணனே அருளாலே புனகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். குழைத்த பத்து. குழைத்த பத்து என்று சொன்னால் மனம் குழைந்திருப்பது. இங்கே என்ன கருத்துல வருதுன்னா, மன வலிமையை இழந்து மாணிக்கவாசகர் இருக்கார். திடமா இருக்காம அவர் மனம் குழைந்து இருக்கார். என்ன காரணம்? மன்னன் ஒரு ஆணையிட்டான். அவரிடத்திலே இருந்து அவர் சொன்னபடி குதிரைகள் வரவில்லை. முதல்ல சொன்ன நாள்ல குதிரைகள் வரவில்லை. குதிரை வராத காரணத்தினால் அவரிடத்திலே இருந்து பொன்னை திரும்ப பெற வேண்டும் என்று ஆணையிட்டார். அவர் பொன்னை திரும்ப கொடுக்க வரைக்கும் அவருக்கு தண்டனை கொடுங்கள் என்று சிறைச்சாலையிலே கட்டினார். அவங்க என்ன பண்ணாங்க, இவருக்கு கை விலங்கு கால் விலங்கு மாட்டி வெயில்ல கொண்டாந்து நிறுத்தினாங்க. வெயில்ல கொண்டு வந்து நிறுத்தி இவர் வேதனைப்படுகிறார். வேதனைப்படுகிற நேரத்திலே அவர் நினைக்கிறார், நான் அவருடைய மனம் அவ்வளவு கலங்குதான். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய். நான் எப்பவோ பிறவியில செய்த இந்த பண்டை கொடுவினை நோய் குழைத்தால் காவாய். நான் என்னை நெளிய செய்தால் நீ என்ன செய்யணும்? நீ வந்து காக்க வேண்டும். நீ காக்கவில்லை. குழைத்த பதில இறைவன் குழைக்கவில்லை, இவர் குழைந்திருக்கிறார். இந்த குழைந்திருக்கிற என்னை நீ காக்க வேண்டும். காவாய் உடையாய் கொடு வினையேன் உடைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா என்னை ஆழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாம். நான் பிழை செய்த என்ன பிழை செய்தார்? இவர் கொண்டு போன பணத்தை கோயிலுக்கு செலவழித்தார். அது வந்து தர்மம் தான் அவர் செஞ்சது, இவர் அறப்பணிதான். ஆனாலும் கூட அரசாங்க பணத்தை எடுத்து வேறு ஒன்றுக்காக செலவிட்டது ஒரு வகையில் இவருடைய குற்றம்தான். அப்ப இவர் என்ன செய்யணும்? அறம் செய்வதற்கான புண்ணியத்தையும் அடைவார், குற்றம் செய்வதற்கான தண்டனையும் அடைவார். இறைவன் கணக்கில் அதான் நியதியா. சிவபெருமான் யாரா இருந்தாலும் அவங்க செய்த சேவைக்கு ஏற்ற ஒரு பயனை கொடுத்தே தீருவான். இவர் போய் சொன்னாரு, குதிரை இன்னைக்கு வரும்னு சொன்னார், வரல. அப்ப யாரு இவர் சொல்ல சொல்ல கேட்டு வந்து இவர் அதே பொய்யே பொய்யனே இப்படி நிறைய சொல்றது காரணம் பொய் சொன்னார். ஆனா அந்த குற்றம் செய்த தண்டனையையும் இவர் அனுபவிக்கிறார். இவர் தண்டனை அனுபவிக்கட்டும்னு சிவபெருமான் வேடிக்கை பார்க்கிறார். ஏன்னா செய்த தவறுக்கு முதல்ல தண்டனையை அனுபவித்து உயிர் வருந்தி தன்னை உணர்ந்து இறைவனை அழைத்தால் அந்த தண்டனையிலிருந்து அவர் மீடுகிற வழியை இறைவனை வந்து காப்பார். ரெண்டையும் அவர் காமிச்சாரு. ரெண்டையும் காமிக்கிறதுனால பிழைத்தால் பொறுக்க வேண்டாமா, பிறைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதே. நான் தனிமையில கிடந்து எனக்கு யாரும் துணை இல்லாம சிறையிலிருந்து உன்னை அழைக்கிறேன், நீ இன்னும் அருள வரவில்லையே, அழைத்தால் அருளாது ஒழிவதே அம்மானே உன் அடியேனே. நான் நீ என்னை ஆட்கொண்ட உடனே எனக்கு வாழ்க்கையில துன்பமெல்லாம் போச்சுன்னு நான் நினைச்சிருந்தேன். இப்பத்தானப்பா பெரிய துன்பம் வந்திருக்கு சொல்றாரு. இப்பத்தானே பெரிய துன்பம் வந்திருக்கு. அடியேன் அல்லது எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். பொடியேர் இடையாள் கூறார் எம் கோவே ஆவா என்று அருளி செடிசேர் உடலை சிதையாதது எத்து. நீ என்ன இந்த உடலை சிதைத்து என்னை ஆட்கொண்டு அருளி கொண்டு போயிருந்தால் நான் இந்த தண்டனை அனுபவிக்க வேண்டாம்ல, இந்த உடல் இந்த தண்டனையை அனுபவிக்கல. அதனால உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போவது. நீ தண்டனை கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போவத. அதானே நீதானே வந்து என்னை வழி வந்து ஆட்கொண்டாய், நீதானே வந்து என்னை கோயிலுக்கு செலவழித்தாய், அப்ப அதுக்கு காரணமும் நீதானே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதா. அந்த கருணை இன்னைக்கு இல்லாம போயாச்சா. ஏழை பங்கா எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டார். நான் என்னதான் மலை போல தடை செஞ்சிருந்தா கூட அவர் சொன்னார்ல, பெரிய மலை போல அதாவது வெவ்விடல் அடைய விறகு பெரிய விறக மலை மாதிரி அடுக்கியிருந்தாலும் சிவாய நமன்னு ஒரு தடவை சொன்னா அத்தனை பாவமும் போய் என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா நீ வந்து குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது எனக்கில்லால். என்ன கெட்டு போச்சு, நீ எனக்கு அருளலையே எந்தோள் முக்கன் எம்மானே என்று சொல்லிட்டு கேட்கிறாரு. இனி எனக்கு நான் தண்டனையினாலே உடல் வருந்தி புலம்புகின்றேன், உன்னை அழைக்கின்றேன், நீ வரவில்லை. ஆனால் நீ எப்போது வர வேண்டும் என்பதை நான் எப்படி முடிவு செய்வது? நல்ல ஞான பொருள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய். கோயில் கட்ட சொல்வது அவர்தானே, திருப்பணிக்கு செலவழிக்க சொல்வது அவர்தானே. வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எண்ணின். நான் இப்ப வேண்டது கூட உன்னுடைய வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எண்ணின் அதுவும் உன்றன் விருப்பமே. ஏன் சார் இப்ப ஒரு பொருள் கேட்கிறார், பொண்ணு கேட்கிறார், நான் எங்கே வச்சிருக்கேன் பொருள், நான் தான் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உள்ளமும் உடைமை எல்லாம் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலே. எப்ப நீ வாங்கிட்டு போயிட்டியப்பா, நீ தான் திரும்ப கொடுக்கணும், நீ கொடுக்கலையே கேட்கிறார். ஆட்கொண்டிலையோ இன்றோர் இடையூறு எனக்குண்டோ. அப்போ நம்பிக்கை இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, அதுக்கு பொறுப்பு நீ. அந்த பொண்ணு அதை கேட்டா கொடுக்க வேண்டியது யாரு? நீ. இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ எந்தோள் முக்கள் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய். நானோ எது நீ செய்யறது சரியா தப்பான்னு ஆராய்றதுக்கு எனக்கு பொறுப்பு கிடையாது. அதை நீ கூட நல்லதா செய்வாய்ன்னு கருதுகிறது. நீ நான் அதாவது நீ பிழை இல்லை. நமக்கு இறைவன் கொடுக்குற துன்பத்தை நம்ம பிழைன்னு நினைக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா அதைத்தான் அடுத்த கருத்துல சொல்ல போறேன். இந்த பிழைக்கு நீ காரணம்.